Appatha Anbudan YouTube channel subscribe பண்ணுங்க. அட் ஆயாவின் அன்பு சப்ஸ்கிரைப் டச் பண்ணுங்க. தோதுருக்கையில் பாருங்க, வேண்டியதை நினைங்க, அத்தனையும் நடந்துடும். முக்கியமாக உடனே வெளிநாடு போகலாம். தாய் தகப்பன் ஆரோக்கியமாக பிள்ளைகளை வாழ்த்துங்க. சப்ஸ்கிரைப் டச் பண்ணுங்க. அழகான வித்தியாசமான தேங்காய் சட்னி அப்படியே அரைச்சி தொட்டுக்குனா தேங்காயோட ஓடும் உள்ளே போய் ஸ்டமக் பெயின். நன்றாக அரைத்து வடிகட்டி தாளித்து கொட்டுங்க. சூப்பர் சூப்பர். தேங்காய் பால் போல தேங்காய் காரப்பால், வெங்காயம், கருகப்பில்லை, கொத்தமல்லி நல்லா வதக்கி மாவில் போட்டால் தோசை, ஊத்தப்பம், வெங்காய ஊத்தப்பம் அல்லது கேழ்வரகோ கோதுமையோ அரிசி மாவோ உப்பு போட்டு ஜீரகம் பெப்பர் போட்டு பிணைந்து தோசையாவோ அடையாவோ தட்டினால் அருமை அருமை. ஹெல்த்தியான உப்பு இல்லாத கொழக்கட்டை, நோ சுகர் நோ பிபி. தண்ணி மளமளன்னு கொதிக்கையிலே கிள்ளி கிள்ளி போடலாம். வீட்டில் இருக்கும் எந்த மாவானாலும் வண்டில்லையா என்று பார்த்து விட்டு சலித்து அழகாக ஒரு டம்ளர் போட்டு பிணைந்து தண்ணி கொதிக்கையிலே போடுங்க. வடித்த தண்ணி சுட சுட குடிக்கலாம். மறுநாள் நீச்ச தண்ணி. ஹெல்த்தியான ஃபுட்டு அருமை அருமை. சாப்பிட வாங்க அப்பத்தா வீட்டுக்கு. இது என்ன அறவேக்காடு வேக வச்ச முளைக்கட்டின கொண்டக்கடலை. சுண்டலே சாப்பிடாமல் ஒரு ஓட்டு ஓட்டி தாளித்தால் கொண்டக்கடலை பொடிமாசு. எதை வேண்டுமானாலும் இப்படி செய்யலாம். பிள்ளைக போக வர ஈஸியாக லஞ்சுக்கும் சாப்பிடுவாங்க. சாதத்தில் மிளகுபடி போல பிரட்டி கூட சாப்பிடலாம். தக்காளி இப்போ ரொம்ப விலை குறைவில்லை. கொத்தமல்லியும் கருகப்பையும் யோசிக்காம வாங்கிடுங்க. இறக்கையிலே தண்டை ரசத்திலே போடுங்க. இலையை பச்சடியில் போடுங்க. எல்லாவற்றிலும் அழகாக ரெண்டு ரெண்டு மேலே தூவுங்க. இவங்க நான் எப்பவும் சொல்கிற வாழைக்காய் பொடி மாசா, உருளைக்கிழங்கு பொடி மாசா.
ரொம்ப அருமை அருமை அருமை. உருளைக்கிழங்கை சிறிது தோலை சீத்து குட்டி குட்டியாக நறுக்கி, பூண்டு தட்டி போட்டு, கருகப்பில்லை மிளகு உப்பு போட்டு பெசரி வச்சு, எண்ணெய் சுட காயையிலே கொஞ்சம் எண்ணெய் போட்டு மூடி வைத்து ரெண்டு கிளறி கிளறினால் அருமையான செட்டிநாட்டு பொடிமாசு உருளைக்கிழங்கு அற்புதமான சாப்பாடு. சீக்கிரமாக கல்யாணம் வந்துடும், ஒற்றுமையான வாழ்வு கிடைத்திடும். பெற்றவர்கள் பிள்ளைகளை வாழ்த்தி கொண்டே இருங்கள். அப்பத்தான் அவர்கள் மனம் குளிர்ந்து நன்றாக நாம் வாழலாம். நல்லா எப்ப பார்த்தாலும் யாரை பார்த்தாலும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கோம், நாங்கள் நல்லா இருக்கோம். பிள்ளைகள்கிட்ட பேசையிலே நல்லா இருக்கோம் ஐயா, நீங்கள் பத்திரமா இருங்க ஐயா, நல்லா இருக்கோம் தா, பத்திரமா இருங்கத்தா. பார்க்குற பிள்ளைக அத்தனை பேரும், சப்ஸ்கிரைப் பண்ண அத்தனை பேரும், தாய் திட்டி, தகப்பன் திட்டி, உத்தா திட்டி, ஊரா திஷ்டி, உள்ள உள்ளவங்க திருஷ்டி, வெளியே உள்ளவங்க திருஷ்டி, அத்தனை திருஷ்டியும் போய் தெய்வங்கள் கர்ம வினைகள் அகன்று பல்லாண்டு காலம் வாழிய வாழிய வாழியவே. அற்புதமான அருமையான செட்டிநாட்டு எளிமையான அப்பத்தாவின், ஆயாவின், பாட்டியின், ஆண்டியின், ஆச்சியின், அக்காவின், அம்மாவின் சாப்பாடு. சாப்பாடு ருச்சியோ ருச்சி. வாங்கத்தா வாங்க. இன்று பிறந்த நாள் காணும் பிள்ளைகள் பல்லாண்டு வாழிய வாழியவே.